இந்நேர வந்தனங்கள். கௌரவ நீதிபதி அவர்கள் என்னை ஒரு தனது உத்தியோகத்தராக முதல் முதலில் சந்தித்த நாளை நான் இன்று எண்ணி பார்க்கிறேன். 2002ஆம் ஆண்டு அவருடைய அலுவலகத்திலே நான் என்னுடைய முதல் நியமனத்தை வவுனியா நீதிவான் நீதிமன்றத்திலே அவருக்கு முன்னாலே கையொப்பமிட்டு ஏற்றுக்கொண்டேன். பின்னர் 2023ஆம் ஆண்டு அதே வேலையை நான் விலகுகிறேன் என்று கடிதம் கொடுத்து அவரிடம் அனுமதி பெற்று லண்டனுக்கு வந்தேன். எல்லாம் ஒரு நடந்து முடிந்த அந்த சம்பவங்களின் தொடர்ச்சியை பார்க்கிற பொழுது ஏதோ ஒரு தொடர்பு, என்ன என்று அதை புரியாத ஒரு தொடர்பு. 2001 2002 காலப்பகுதியில் நான் ஒரு 2 நிமிடம் சாரை பற்றி சொல்லிட்டு நான் அதுக்கு பிறகு என்னுடைய கவிதைக்கு போகிறேன். 2001 2002 காலப்பகுதியில் அவருடைய அந்த ஆளுகைக்குட்பட்ட வவுனியா மண், அன்று வவுனியா இருந்த நிலைமையில் மிகவும் ஒரு தேவைப்பட்ட ஒரு நீதிபதியாக அவர் இருந்தார். மக்கள் அவரை ஒரு கடவுளாக பார்த்தார்கள். அதற்கு காரணம் அந்த மண்ணில் இருந்த உறவுகள் இருந்தவர்கள் அல்லது அங்கே வசித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். உட்கட்சி பூசல் போல தமிழ் குழுக்களுக்கிடையிலே அப்பொழுது இருந்த மோதல், ஒவ்வொரு நாளும் பிண குவியல்கள், சந்தி சந்தியாக வீதி வீதியாக இளைஞர்கள் யார் யாருக்கு வாள் பிடித்தார்களோ அவர்களுக்கு எதிர்ப்பகுதியினராலே கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அந்த மண்ணை காப்பதற்காக ஒரு கடவுள் அவதாரம் போல அந்த மண்ணுக்கு வந்தார் நீதிபதி அவர்கள். அவருடைய ஆளுகை அந்த நேரத்தில் எந்த ஒரு நீதிபதி வந்திருந்தாலும் அவரை போல அந்தந்த இடங்களுக்கு உடனடியாக சென்று அந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான நிலைமையை உருவாக்குகிற ஒரு நிலைமையை கண்டிருக்க முடியாது. கடையை பூட்டு என்று ஹர்த்தால் அறிவிப்பார்கள். நீதிபதி கடையை திற என்ற அறிவித்தல் கொடுத்தால் அடுத்த நிமிடம் கடைகள் திறக்கப்படும். ஹர்த்தால் இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்திய நேரங்களெல்லாம் அந்த நீதிபதி பத்திரிகைகளிலே தலைப்புச் செய்தி என்ன தெரியுமா? நீதிபதி இளஞ்செழியன் சாட்டை அடி என்று வரும். கொட்டம் அடித்த சில சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு எதிராக நீதிபதி அவர்களுடைய செயற்பாடு அப்பொழுது தேவைப்பட்டதாக இருந்தது. அவருடைய அந்த சட்டத்தை நிலைநாட்டுவதற்கான துணிச்சல் அதுதான் மிக முக்கியமானது. சட்டத்தை நிலைநாட்டுவதற்கு எந்த ஒருவருக்கும் அடிபணியாத துணிச்சல் தேவை. அதை அவர் சரியாக செய்தார். அந்த சரியான அந்த வழியிலே அவர் போன காரணத்தினால் யாரும் அவரை அணுக முடியாத ஒரு உயர்ந்த நிலையில் அவர் இருந்தார். இப்பொழுது நான் கவிதைக்குள் போகிறேன். வேலனை மண்ணின் வேரதை ஆய்ந்து நூலதை ஆக்கி நானிலம் போற்ற காலனை வென்று வாழ்ந்திடும் அமரர் ஐயா மாணிக்க வாசகர் அம்மா சிவபாக்கியம் அன்புடன் பெற்று அறந்தனை புகன்று மண்ணினில் நீதியை மாண்புறக் காத்திட தந்தனர் உங்களை தரணியே மகிழ்ந்தது. வேலனையின் அந்த மாண்பை பேசுகின்ற அந்த புத்தகத்தினுடைய மொத்தம், அந்த பாரத்மான அந்த புத்தகம் உங்களிடம் இருக்கும் சில பேரிடம், அந்த புத்தகத்தினுடைய அந்த பிரமாண்டத்தை பார்க்கிற பொழுது அவர் எவ்வளவு உழைத்திருப்பார் என்று நான் நினைப்பேன். வேலனை மண்ணின் வேரதை ஆய்ந்து நூலதை ஆக்கி நானிலம் போற்ற காலனை வென்று வாழ்ந்திடும் ஐயா என்று இல்லை, ஆனால் அவரை நாங்கள் நினைவு கூறுகிறோம். வாழ்ந்திடும் அமரர் ஐயா மாணிக்க வாசகர் அம்மா சிவபாக்கியம் அன்புடன் பெற்று அறந்தனை புகன்று மண்ணினில் நீதியை மாண்புறக் காத்திட தந்தனர் உங்களை தரணியே மகிழ்ந்தது. சட்டக்கல்வியை சடுதியாய் முடித்தனை 1997 வவுனியாவில் நீதி தேவனாய் நிமிர்ந்தனை. அது சட்டவாட்சிக்கே சவாலான காலம். எத்தனை கொலைகள், எத்தனை பிணங்கள், நித்தியம் வாழ்வில் நிம்மதி இழந்து மக்கள் கலக்கத்தில் வாழ்ந்த காலத்தில் கடிவாளம் உந்தன் கரங்களில் வந்தது. இந்த குதிரையை அடக்குவதற்கு கட்டப்படுகின்ற அந்த கயிறை கடிவாளம் என்று சொல்வார்கள். வவுனியா மண்ணிலே இருந்த பல குதிரைகளை எல்லாம் அடக்கக்கூடிய ஒரு கடிவாளத்தை கையில் ஏந்தி கொண்டு அங்கே வந்தார். மக்களின் மனங்களில் மகிழ்ச்சி குடிகொண்டது. மக்கள் ஒரு காலத்திலே அபிப்பிராய பட்டி போல நீதிபதிக்கு கடிதம் எழுதலாம். எழுதப்படுகின்ற கடிதங்களுக்கெல்லாம் உடனடி நடவடிக்கைகள் அப்பொழுது இருந்தது. சந்தியிலே பொடியல் கூடி நிற்கிறாங்க, இந்த இடத்துல கொஞ்சம் பேர் சட்டவிரோதமாக கூடி நிற்கணுமென்று கடிதம் போகும். அடுத்த நிமிஷம் அந்த இடத்துக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
துணிவு உம்முடன் துணை வர எங்கும் பணிவு கொண்டனர் பகையுளம் கொண்டோர். துணிவு உம்முடன் துணை வர எங்கும் பணிவு கொண்டனர் பகையுளம் கொண்டோர். ஆர் பிழை எனினும் நேர்பட நின்றீர். ஆர் பிழை எனினும் நேர்பட நின்றீர். அரசே அஞ்சிட அவனியை ஆண்டீர். அரசே அஞ்சிட அவனியை ஆண்டீர். நீதி செலுத்த நிமிர்ந்தவர் நீங்கள். கொலைகள், கொள்ளைகள், கசிப்பு, கஞ்சா என குற்றங்கள் குவிந்து கிடந்த வவுனியா மண் மீட்க வந்த மகத்துவம் நீங்கள். கொலைகள், கொள்ளைகள், கசிப்பு, கஞ்சா என்று குற்றங்கள் குவிந்து கிடந்த வவுனியா மண் மீட்க வந்த மகத்துவம் நீங்கள். சேரை நினைவுபடுத்துகிற பொழுது கிருஷாந்தி கொலை வழக்கை, செம்மணி வழக்கை நினைவுபடுத்துவார்கள். அதிலே இந்த வவுனியா மண்ணிலே நடந்த கொள்ளைகளை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்குமோ எனக்கு தெரியாது. ஒரே நேரத்தில் 3, 4, 5 வீடுகளை கொள்ளையடிப்பார்கள். வீதிகளை முள்ளுக்கம்பிகள் போட்டு மறைத்து விட்டு அந்த வீடுகளுக்குள்ளே பூந்து வீடுகளை அடித்து கதவுகளை உடைத்து கொண்டு உள்ளே போய் அங்கே இருக்கிற பெண் பிள்ளைகளோடு சேட்டை செய்து வீட்டில் இருப்ப ஆண்கள் எல்லாரையும் தலையில துணியை போட்டு மூடி ஒரு இடத்துல இருக்க வைத்து அதுக்கு பிறகு வீடுகளில் இருக்கிற எல்லா நகையையும் கொண்டு வர சொல்லி அவர்களை எல்லாம் பலவந்தப்படுத்தி அந்த நகைகளை எல்லாம் பறிப்பார்கள். அந்த திருட்டு கும்பல் முழுமையாக கைது செய்யப்பட்டது சாருடைய காலத்திலே. ஒரு நாள் இரவு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்த பொழுது அந்த தொலைபேசி அழைப்புக்காக உடனடி நடவடிக்கை எடுத்து அந்த திருடர்கள் இருந்த இடத்தை சுற்றி வளைத்து அவர்கள் அவ்வளவு பேரும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். 38 வழக்குகளை தொடர்ச்சியாக வவுனியா நீதிமன்றத்திலே வைத்து கூப்பிட்டு அவர்களுக்கு நீண்ட கால சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டிருந்தன. அதுவும் சேர்ந்த காலத்திலே நடந்தது. அது ஒரு போர்க்காலம். அடுத்த நாள் விடியலை அஞ்சிடும் காலம். அது ஒரு போர்க்காலம். அடுத்த நாள் விடியலை அஞ்சிடும் காலம். செய்திகள் செவிவழி சேர்ந்திடும் காலம். அஞ்சா நெஞ்சனாய் அவனியை ஆண்டீர். அஞ்சா நெஞ்சனாய் அவனியை ஆண்டீர். திறந்த மன்றிலே தீரர் நீங்கள். எத்தனை வழக்குகள் எதிரில் இருந்தாலும் அத்தனையும் அனாசயமாக நிவர்த்திக்கும் ஆளுமை உங்களுக்கு ஆண்டவன் அளித்த அருட்கொடையோ. எத்தனை வழக்குகள் எதிரில் இருந்தாலும் அத்தனையையும் அனாசயமாய் நிவர்த்திக்கும் ஆளுமை உங்களுக்கு ஆண்டவனின் அருட்கொடையோ. நாம் செய்த தவப்பயனோ யார் அறிவார்? ஏன் நான் அதை சொன்னான் என்றால், நாங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறார்கள். இன்றைக்கு 600 வழக்கு, 600 வழக்கண்டா யாரும் நீதிபதிகள் இரவு 8 மணி 9 மணி வரைக்கும் சில வேலை கோடு நடத்துவினோம். ஆனால் நாங்கள் வீட்டை போயில்லாமல் நிற்கணும். அதுக்கு பிறகு பின்னா விட்டு அதுக்கு பிறகு ஃபைன் எடுத்து போக லேட் ஆகும். ஆனால் சார் 2 மணிக்கு 600 வழக்கு இருந்தாலும் இப்படி என்று தூக்கி எறிவார். ஆனால் ஒருத்தரும் அங்கே பிழை சொல்லிட்டு போக மாட்டேங்க. எல்லாருக்கும் அந்தந்த உடனே எல்லாம் கொடுபடும். அந்த வேகம் அவர்கிட்ட இருந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
பார்த்த மாத்திரத்தில் பிரச்சனையை விளங்கி தீர்த்த மாத்திரத்தில் தரப்பினரை திருப்தி உறச் செய்யும் நீதி தேவன் நீங்கள். பார்த்த மாத்திரத்தில் பிரச்சனையை விளங்கி தீர்த்த மாத்திரத்தில் தரப்பினரை திருப்தி உறச் செய்யும் நீதி தேவன் நீங்கள். திரைப்படத்தில் கதாநாயகனை பார்ப்பது போல் நாளும் உங்களை நயந்தவர்கள் எத்தனை பேர். திரைப்படத்தில் கதாநாயகனை பார்ப்பது போல் நாளும் உங்களை நயந்தவர்கள் எத்தனை பேர். இளஞ்செழியன் ஐயா என்ற திருநாமம் எழுச்சி தரும். இளஞ்செழியன் ஐயா என்ற திருநாமம் எழுச்சி தரும். நீதிபதி பதவிகளில் நீங்காத பெருமை நீதிவான்களுக்கே. நீதிபதி பதவிகளில் நீங்காத பெருமை நீதிவான்களுக்கே. போலீசார் புடைசூழ பொக்கற்றில் கை வைத்து மறுகையால் முடிகோதி நிமிர்ந்த நடை வேகம் நிஜ ஹீரோ நீங்கள்தான். போலீசார் புடைசூழ பொக்கற்றில் கை வைத்து மறு கையால் முடிகோதி நிமிர்ந்த நடை வேகம் நிஜ ஹீரோ நீங்கள்தான். மேல் நீதி மன்று கண்டு மேன்மையுற்றீர் மகிழ்ந்தோமே. வழக்குகளின் தீர்ப்புகள் வரலாறு சொல்லிடுமே. காவலரை காவு கொண்ட காலமதில், சாரோட பாதுகாப்புக்கு வந்த உத்தியோகத்தர் சுட்டுக் கொல்லப்பட்ட நேரம், காவலரை காவு கொண்ட காலமதில் உங்களுக்குள் இருந்த ஈரமதை ஊரறிய அழுதீரே. அன்னாரின் பிள்ளைகளை அன்புடனே அரவணைத்தீர். பெருமைகளால் கர்வம் கொள்ளாத பெருமகனே, கடமை காலத்தில் அலுவலக ஒழுக்க கோவைகளை ஓரத்தில் வைத்துவிட்டு உத்தியோகத்தர் நலனில் உள்ளத்தால் நடந்த உத்தமரே. கடமை காலத்தில் அலுவலக ஒழுக்க கோவைகளை ஓரத்தில் வைத்துவிட்டு உத்தியோகத்தர் நலனில் உள்ளத்தால் நடந்த உத்தமரே. இதை உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். அதாவது சட்டப்படி ஒருவருக்கு அரை மணித்தியாலம் தான் சாப்பிட்ற நேரம் என்றாலும், அவர்கள் ஒரு குழந்தை ஒன்று பிள்ளை இருக்கிற ஒரு ஆள் என்றால் அவர் முக்கால் மணித்தியாலம் எடுக்கலாம். அப்படியான ஒரு சில விடுபாட்டு உரிமைகள் சேராளர் தத்துணிவில் வழங்கப்பட்டது. உங்கள் உயர்வினை ஊரறியும், நீதியின் காவலனை உலகம் போற்றும். தாங்கள் புகழாரம் தந்த தமிழ் நீதிமான்கள் தங்கள் வழி தொடர்வர். சேரால உருவாக்கப்பட்ட நீதிபதிகள் இன்றைக்கு பதவியில் இருக்கிறார்கள். தாங்கள் புகழாரம் தந்த தமிழ் நீதிமான்கள் தங்கள் வழி தொடர்வர். ஓய்வில்லா மக்கள் சேவை மாணிக்கமாக என்றும் மகத்தான வாழ்வு தொடரட்டும் என்றே வாழ்த்துகின்றேன். எனக்கு இந்த இடத்திலே ஒரு கவிதையை வாசிக்கத்தான் சொன்னார்கள். ஆனால் நான் அதிக நேரம் எடுத்து விட்டேன் என்று நினைக்கிறேன். ஏற்பாட்டாளர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு என் உள்ளத்தில் இருந்த ஆர்வத்தில் நான் சேரை பற்றி நிறைய சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு வந்தேன். ஆனால் இந்த இங்கே இருக்கிறவர்கள் முன்னிலையிலே என்னால் கன நேரம் நின்று அதை சொல்லி உங்களுடைய நேரத்தை நான் மினக்கெடுத்த இல்லை. என்னுடைய இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.